அறுபத்தி ஓராம் நாள் முதல் ப்ரோமோ பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே சில க கண்டென்ட் தோணும். நமக்கு சில கண்டென்ட். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நைன் டு டென்லாம் க பவர் கட் பண்ணி விட்றாங்க அடிக்கடி. அதனால் ஒன்றும் பேச முடியாமல் போயிடுச்சு. ஸோ நேற்று நடந்த அந்த சம்பவங்கள்லாம் தாண்டி அந்த கத்தல்கள் புடுங்கல்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். பிக் பாஸும் கதறி பார்த்தாரு, அழுது பார்த்தாரு, உடச்சி பார்த்தாரு. எதை பண்ணாலுமே கடைசியில் இவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் வர மாதிரி தெரில, திருந்துற மாதிரி தெரியல. எப்படியோ அந்த டாஸ்க்கை முடிச்சு விட்டாங்க. அந்த வின்டேஜ் டீம் ஏதோ ஜெயிச்சு முடிச்சு எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து நின்ட்டாங்கன்னு வைங்க. இன்றைக்கி என்ன ஒரு துணுக்கை தூக்கி போட்டிருக்காங்கன்னா, கடைசியில் ஸ்டேஜில் ஜெயிச்ச பிறகு இவங்ககிட்ட எதை சொல்லி பிரோஜனம் இல்லை. ஜெயிச்சா மேடை மேலே நின்னா என்ன பண்ணுவீங்க? இந்த ஆதவன் பட்டில் ஒரு காமெடியில் ஒரு டைலாக் வரும், சுட்டா தலை எனக்கு அப்படிங்கிற மாதிரி. ஜெயிச்சா அவங்க பக்கத்தில் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கேட்டுருக்காங்க. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. விக்கல் விக்ரம் வந்து சொல்லியிருக்காங்க, பார்வதி சொல்லியிருக்காங்க, பிரஜினை சொல்லியிருக்காங்க. பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சாண்ட்ரா தான் இருப்பாங்க, புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தால் ஜோடியாக தான் நாங்கள் போவோம், யாரோ ஒருத்தர் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள யாரோ ஒருத்தர் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மனநிலை. அதே மாதிரி பார்வதி வந்து விக்ரம் கூட இருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லி, விக்ரம் கூட மாதிரி வினோத் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி கூட அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்புறம் ஆதிரைக்கு தான் வந்து வினோத்தை சொல்லும்போது என்னன்னு தெரியல, எல்லாரும் ஜெயிச்சா அந்த மேடையில் பக்கத்தில் யார் நிற்பாங்க அப்படிங்கிற கான்செப்டை தான் கேட்குறாங்க. ஆனால் ஆதிரை சம்மந்தமே இல்லாமல் விக் வினோத்திட்ட இவர் காமெடி பண்ணார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவருக்கு வந்து அந்த போஸ்டிங்கை தூக்கி கொடுக்கறது, ஜெயிக்கிற போஸ்டிங் தூக்கி கொடுக்கறது வந்து எனக்கு நியாயமான விஷயமா தெரில அப்படின்னு வந்து ஆதிரை உருட்டியிருக்கா. இது வன்மங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி வன்மங்களை வச்சு உருட்டிட்டு இருக்கா. ஆதிரைக்கு ஒரு பயம் வந்துருச்சு, நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று உருட்டிடுவோம், பயங்கரமாக பண்ணிடுவோம். ஏன்னா பிக் பாஸில் அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணி ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே உள்ளே வந்திருக்கா. வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியல. என்னென்னமோ கேம் ப்ளே பண்ணுறன்றா உங்ககிட்ட இருந்து எல்லா டேட்டா உருவிட்டு போயிட்டாங்க. வெளியே என்ன நினச்சோ அதை எல்லாத்தையும் உருவிட்டு போயிட்டாங்க. இருந்த கேமை கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே பார்வதியும் கமருதீன்னு அரோரா வச்சுட்டு ஒரு உருட்டல் உருண்டுட்டு இருந்தது, அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி வேணா அண்ட் எஃப்ஜே கிட்ட ஒரு ஒரு இது பல்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு, அதையும் உடச்சு விட்டா. ஸோ எல்லாத்தையும் உடச்சு விட்டு ஏற்கனவே அந்த கேமை ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணி விட்டா. அதுதான் ஆதிரை பண்ணது. ஸ்கிரிப்ட் பண்ணி ஓரளவுக்கு ஒரு ட்ராக்குள்ளே போயிட்டு இருந்தா அது எல்லாத்தையும் உடச்சி விட்டு போயிட்டு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தன்னைத்தானே வந்து அழிச்சிக்கிற இடத்துக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. இதில் ஒன்றும் மறுக்கிறது கிடையாது, மறுக்கிற அளவுக்கு இந்த வந்து கண்டென்ட்டும் கிடையாதுன்னு வைங்களேன். ஸோ விஜய் சேதுபதிக்கு இந்த வாரம் பயங்கரமான ஒரு கண்டென்ட் வந்து கிடச்சிருக்கு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் சேதுபதிக்கு இந்த வாரம் பயங்கரமான ஒரு கண்டென்ட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மெயின் கண்டென்ட்டு இவங்க எல்லாத்தையும் பொழக்கிறதுக்கான செம பாயிண்ட் இருக்குது. எத்தனை டாஸ்க்கு தான், அதாவது நம்ம பிக் பாஸ் டென்ஷனான விஷயமா இருக்கட்டும், இவங்க இவங்களை பற்றி என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. இன்னொரு மேட்டர் என்னென்னா, இவங்க வந்து இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு ஜெயிச்சா பக்கத்தில் இவங்க நிற்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள இப்போதைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, எவனுமே ஜெயிக்கிற இடத்துக்குள்ளே இல்லை. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜுக்குள்ளே ஏறத்துக்கு ஆட்கள் இருக்காங்க. பார்வதி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரஜின் வந்து விஜய் சேதுபதியோட குட் புக்கில் இருக்கார், அதனால் அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ரா போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்படி எல்லாருமே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே பார்வதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் கமருதீன் கூட சுற்றுறதை நிறுத்தினா கமருதீனை மட்டுமே ஒரு கண்டென்ட்டாக வச்சுக்கிட்டு பார்வதி உருட்டிட்டு இருந்தாங்கன்னா மேலே போக முடியாது. இங்கேயே தான் உட்காந்து ஒரு தவள வேண்டியதான். கடைசி வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வெளியே போகிறதுக்கு உண்டான வேலையை பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த நெகட்டிவிட்டியை ஒரு எல்லை வரைக்கும் தான் நெகட்டிவிட்டி தாங்கிப்பாங்க. அதுக்கு மேலே வெறும் எல்லை நெகட்டிவிட்டி மட்டும் போயிட்டே இருந்துச்சுன்னா பிழைக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அதை நோக்கி நகருது. ஸோ இவங்ககிட்ட கடைசியாக ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி இதை போட்டிருக்காங்க. இதுக்காவது நீ உருப்படியாக பதில் சொல்கிறீங்களா, இதுக்கப்புறமாச்சும் உங்களுக்கு சூடு சொன்னையெல்லாம் வந்து ஒழுங்காக கேம் ஆடுறீங்களா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் most irritatable season and most irritatable content makers இந்த உள்ளுக்குள்ளே வந்து கண்டஸ்டன்ட் வந்து கண்டென்ட் மேக்கர் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட இவ்வளவு புரிதல் இல்லாத, இவ்வளவு இம்மெச்சூர்டாக, இவ்வளவு ஷார்ட் டெம்பராக இருக்கிற ஒரு குரூப்பை நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அதாவது ஒருத்தன் பொறுமையாகவே ஒருத்தன் ஹேண்டில் பண்ண, இப்போ பிரஜின் வந்து நேற்று வினோத்துக்கிட்ட உட்காந்து அப்படி கதற அப்படின்னா பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சா கூட நீ ஏன்டா பொறுமையாக இருக்க, நீ உள்ளுக்குள்ளே பொறுமையாக இருக்கியா வந்த வந்து சண்டை போடுறான்னு வாழ் வாழ்னு கத்திக்கிறாங்க. இங்கே இந்த சீசன் வந்து கத்துற சீசன் தான். உங்கள் காதுகளுக்கு விருந்தாகுமே தவிர உங்களுடைய மூளைக்கு விருந்தாகிற சீசன் இது கிடையாது அப்படிங்கிறத உண்மை. ஸோ ஆதிரை வந்து இந்த இடத்துக்குள்ளே இருந்துட்டு வன்மத்தை கக்குன்னு நான் லாஜிக்கலி சரியான விஷயம் கிடையாது. எதுலேயுமே புரிதல் இல்லாத, உனக்கு ஐம்பது நாள் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு வந்து கூட உனக்கு ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண தெரியாத ஒரு ஆளை நான் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் பார்க்குறேன். சரி, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். லைவ்ல இப்போ தான் உட்காந்து சோத்தை கிண்டிகிட்டு இருக்காங்க. ஒரு நார்மல் மூடில் ஏதாவது ஒன்று பேச வருவாங்க. பேசினதுக்கு அப்புறமேட்டு உங்களை வந்து சந்திக்கிறேன். மறுபடியும் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம்.